ஹலோ, நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இப்போது பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். தக்காளி ஒரு 10 கட் பண்ணியிருக்கேன், செஃப் மாதிரி. பச்சை மிளகாய் 10 கட் பண்ணியிருக்கேன். 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன். 5 வெங்காயம் எடுத்திருக்கேன் கட் பண்ணி. தாளிக்கிறதுக்கு தேவையான நான் இன்றைக்கி வந்து குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் தேவையான குழம்பு கரண்டியில், சின்ன குழம்பு கரண்டியில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நெய் 2 ஸ்பூனு ஆட் பண்ணிக்கிறதா ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் குறைவாக வேணுன்றவங்க கம்மி பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரியாணிக்கு தேவையான அந்த பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக செவந்ததுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து போட்டுடுறேன். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்றவங்க ஒரு சால்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் வதங்க வதங்க உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நான் எல்லா வெங்காயம் போட்டுட்டு நான் இந்த மாதிரி கிளறி விட்டுடுறேன். நல்லா செவந்ததுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணதை எடுத்து போட்டுடுறேன். இன்றைக்கி தக்காளி நான் தான் கட் பண்ணேன். ரொம்ப ஸ்லைஸாக ரொம்ப சூப்பராக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லா தக்காளியும் போட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா குக் ஆகட்டும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கனால கிளறி விட்டுட்டே இருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த வாசனை வந்து ரா வாசனை வந்து போகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நான் 10 கட் பண்ணியிருக்கேன். அதை எடுத்து மிக்ஸ் பண்ணிடுறேன். எனக்கு நல்லா காரமாக வேணுன்றதுனால நான் அந்த பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாயில் அவ்வளோ காரமும் இருக்காது. நான் எல்லா பச்சை மிளகாய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நான் கைப்பிடி அளவு புதினா எடுத்திருக்கேன். அந்த புதினாவை நான் எடுத்து போட்டுடுறேன். புதினா நான் கொஞ்சம் அதிகமாக தான் எடுத்திருக்கேன். காரணம், புதினா நார்மலி யாருமே ஓப்பனாக சாப்பிட மாட்டாங்க, அப்படியே ராவாக சாப்பிட மாட்டாங்க, பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிரியாணி ஸ்டைலில் பண்ணும் பொழுது தான் அந்த பிரியாணி அந்த புதினா வந்து ஸ்ட்ரென்த்தெல்லாம் போகுன்றனால நான் கொஞ்சம் தூக்கலாக எடுத்திருக்கேன். வேணான்றவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகட்டும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினி. மஞ்சத்தூள் ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது, அதனால் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா குக் ஆகட்டும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நான் குக் பண்ணியிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தான் ஊற்றிருக்கேன், தக்காளி வேகிறதுக்காக மட்டும். இப்போ சால்ட்டு தேவையான அளவுக்கு நான் ஆட் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், சால்ட்டெல்லாம் கரெக்டாக வந்துருச்சா அப்படின்ட்டு. ஏன்னா ஒருத்தவங்க குறைவாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி மாறும். நல்லா குக் ஆகிடுச்சி, தக்காளியும் நல்லா மெர்ஜ் ஆகிடுச்சி. இப்போ நான் சாதம் வந்து வடித்த சாதத்தை தான் எடுத்திருக்கேன். வடித்த சாதத்தை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
நான் ஒரு 5 பேருக்கு குக் பண்ணுறதுனால நான் எல்லா சாதத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்கள், மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சாதத்தோடைய நேரம். இதை நீங்கள் பிரியாணி அரிசியில் கூட நீங்கள் செய்யலாம். எல்லா நேரத்துலையும் பிரியாணி அரிசியே சாப்பிட்டுட்டே இருந்தால் உடம்புக்கு அவ்வளோ சூட்டபுளாக இருக்காதனால நான் நார்மல் அரிசி எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு பொடி எடுத்திருக்கேன். இறக்கும் போது இந்த மாதிரி கொத்தமல்லி தழை போட்டு ஒரு 2 மினிட்ஸு மூடி வச்சு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். சூப்பராக நல்லா குக் ஆகிருக்கும். அப்புறம் என்னங்க பண்ணலாம். இந்த டேஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.